இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்க்கையானது நம்பிக்கையில்தான் அடங்கியிருக்கின்றது. ஆகவே நம்பிக்கையோடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பணியை நாம் செய்யாமல் இருக்கும்போது அது எவ்வாறு இருக்கும்? ஏனென்றால் கடவுள் தன்னுடைய மக்களை மீட்பதற்காக பல நேரங்களில் இறைவாக்கினர்களை எல்லாம் அனுப்புகின்றார். ஏனென்றால் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற இந்த ஒரு செயல், திராட்சை தோட்ட அந்த ஒரு செயலை பார்க்கின்ற போது, ஒரு திராட்சை தோட்டத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால் முதலிலே அந்த நிலத்தை உழுது அதற்கு நிலத்தை பண்படுத்தி அதிலே விதைகளை இட்டு அந்த திராட்சை கொடியை அவர்கள் வளர்க்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு அவதை அவற்றை வளர்க்கின்ற போது கடைசியாக அது கொடுக்கின்ற கனியில்தான் அதனுடைய தன்மையானது இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த திராட்சை கொடியானது அதனுடைய கனியை அதை கொடுக்கவில்லை என்றால் அது தேவையற்ற ஒன்றாக மாறுகின்றது. அதே போன்றுதான் ஆண்டவர் இந்த ஒரு திராட்சை தோட்டத்தை நம்முடைய வாழ்வை மையப்படுத்தி அவர் கூறுகின்றார். ஏனெனில் கடவுள் தன்னுடைய சொல்லால் இந்த உலகை படைக்கின்றார். அந்த உலகிலே மனிதனை உருவாக்குகின்றார். மனிதனுக்கு எல்லாவற்றையும் ஆளுவதற்கு அதிகாரத்தையும் கொடுக்கின்றார். அவன் நன்றாக இருப்பான் என்று கடவுள் எண்ணினார். ஆனால் மனிதனோ தன்னுடைய பாவத்தால் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றான். அதே போன்றுதான் அவன் இழந்த போது கூட அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காக இந்த மக்கள் அவனுக்கு மீண்டும் அந்த இடத்திலே வாய்ப்பு கொடுக்கின்றார். மனிதன் வாழுகின்றான். அவனுடைய இனமானது பெருகிக் கொண்டே இருக்கிறது. உரிய நேரத்தில் எவ்வாறு தோட்ட முதலாளி உரிய நேரத்தில் அந்த கனியை தேடி வருவாரோ அதே போன்றுதான் கடவுள் மனிதனை தேடி வருகின்றார். மனிதனோ மீண்டும் மீண்டும் தன்னுடைய பாவத்தால் அவன் தன்னுடைய வாழ்வையை இழந்து கொண்டிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த பாவ வாழ்விலிருந்து அவர்களை மீட்பதற்காக கடவுள் பல இறைவாக்கினர்களை எல்லாம் அனுப்புகின்றார்கள். ஆனால் இவர்கள் இறைவாக்கினர்களுக்கு செவி கொடுப்பதில்லை. மாறாக அந்த இறைவாக்கினர்களை கொன்று போடுகின்றார்கள்.
அவர் மீண்டும் வேறு சில இறைவாக்கினர்களை மீண்டும் அனுப்புகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இவர்கள் கேட்டபாடில்லை. கடைசியாக கடவுள் தன்னுடைய ஒரே மகனை இம்மண்ணுலகிற்கு அனுப்புகின்றார். தன்னுடைய ஒரே மகன் இவர்களுக்கு உதவியாக இருப்பான் என்று அவர் எண்ணி நம்பிக்கையோடு அனுப்புகின்ற அந்த தருணத்திலும் இந்த மனிதர்கள் அவரையும் ஏற்றுக்கொள்ள மறுத்து அவரை கடைசியாக கொன்று விடுகின்றார்கள். இந்த ஒரு நிலையைத்தான் அழகாக இயேசு எடுத்து கூறுகின்றார் இந்த திராட்சை தோட்ட உவமை வழியாக. ஏனென்றால் அவர் என்ன செய்கிறார் என்றால், முதலிலே கொஞ்சம் பணியாளர்களை அனுப்புகின்றார். அவர் ஒருவரை கல்லால் எறிகின்றார்கள், ஒருவரை கொன்று போடுகின்றார்கள். இவ்வாறு அவர்கள் செய்கின்றார்கள். அடுத்ததாக மீண்டும் அதிகமான பேரை அனுப்புகின்றார்கள், அவர்களுக்கும் அப்படி செய்கின்றார்கள். கடைசியாக அது தோட்ட முதலாளி வந்து தன்னுடைய மகனை அனுப்புகின்றார்கள். இவனை பார்த்தாவது இவர்கள் பயப்படுவார்கள், ஆகவே எல்லாவற்றையும் தனக்கு சேர வேண்டியதை கொடுப்பார்கள் என்று எண்ணிய போது என்ன செய்தார்கள்? அந்த ஒரே மகனையும் கொன்று வெளியே போடுகின்றார்கள். அவ்வாறு போட்ட பின்பு அனைத்து சொத்துக்களும் நமக்கே சொந்தம் என்று அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் தன்னுடைய ஒரே மகனை அவர் இந்த உலகிற்கு அனுப்பிய போதும் அந்த மக்கள் அவரை கண்டு கொள்ளவில்லை. மாறாக அவரை சிலுவையிலே அறைந்து அவர்கள் கொன்றுவிட்டார்கள். ஆனால் உரிய நேரம் வருகின்ற போது கடவுள் இவ்வுலகிலே வந்து தீயோரையும் நல்லோரையும் தனியாக பிரித்து நல்லோரை தன்னுடைய வான் வீட்டிற்கு அழைத்து செல்வார். ஆனால் அதே வேளையில் தீயோரை தக்க தீச்சுளையிலே இட்டு அவர் அழிப்பார் என்று இந்த நற்செய்தி நமக்கு கூறுகிறது. ஆகவே கடவுள் நம்பிக்கையோடு நம்மிடம் எதிர்பார்க்கின்ற அந்த செயல்களை நாம் செய்கிறோமா? பல நேரங்களில் நம்முடைய பாவ வாழ்வினால் நாம் எல்லாவற்றையுமே இழந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த பாவ வாழ்விலிருந்து மீட்டெடுப்பதற்காக கடவுள் பல பேரை அனுப்பி கொண்டே இருந்தாலும் நாம் அந்த பாவ வாழ்விலிருந்து நாம் மீண்டு வருகிறோமா? ஆகவேதான் இந்த தவக்காலம் நமக்கு மையமாக கொடுக்கப்பட்டிருப்பது அந்த மனமாற்றத்திற்காக. நாம் செய்த தவறுகளிலிருந்து நாம் மனமாறி மீண்டும் கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்வை வாழ்வதற்காக கொடுக்கப்படுகிறது. ஆகவே நாம் அனைவரும் கடவுளுக்கு ஏற்ற அல்லது அவருடைய நம்பிக்கைக்கு உரிய பிள்ளைகளாக வாழ இத்திருப்பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.